போதை பழக்கம், தற்கொலை முயற்சி இந்த மாதிரியான மனநோய்கள்லாம் அதிகரிச்சுட்டே தானே இருக்கு டாக்டர், அது ஏன்?
போதை பழக்கம், தற்கொலை முயற்சி இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு உடல், ஓரளவுக்கு உளவியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். நீங்கள் போதை பழக்கத்தை பற்றி நம்ம தனியாகவே ஒரு 2-3 வாரம் பேச வேண்டிய அளவுக்கு இருக்கும். நீங்கள் போதைப் பொருள், போதை பழக்கம்னு இப்போ இந்தியா மேப்பையே நீங்கள் எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு பார்டரில் தமிழ்நாட்டில் போதைப் பழக்கம் அதிகம், அஸ்ஸாமில் அதிகம், மகாராஷ்டிரா பஞ்சாபில் அதிகம், டெல்லியில் அதிகம்னு பார்க்கலாம். இந்த மேப்பே அப்படி இருக்கும். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் ஓரளவுக்கு டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி, அஸ்ஸாம்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி, பஞ்சாப் டெல்லி பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலும் டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி. ஸோ இந்த போதைப் பொருள் மட்டும் எங்கெங்கெல்லாம் டெரரிஸ்ட் ஆக்டிவிட்டி இருக்குதோ அந்த மாதிரி இடங்கள்ல இது அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு சோசியோ பொலிட்டிக்கல் ஈவில், இது போதை பழக்கன்றது. பட் மது பழக்கன்றது வந்து எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கும். நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ரஷ்யாவில் கம்யூனிசம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு காரணம் ஆல்கஹாலிசம்னே சொல்லுவாங்க. எல்லாரும் தண்ணி போட்டுக்கிட்டு யாருமே ஒன்றும் செய்யலை, ஸோ ஹோல் நேஷன் ஹேஸ் ஃபெயில்டுன்ட்டு. அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சோசியோ பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது ரிகார்டிங் the drug abuse. எங்கெங்கெல்லாம் வந்து ஸ்திரத்தன்மை இல்லையோ, எங்கெங்கெல்லாம் செக்யூரிட்டி இல்லையோ, அங்கங்கெல்லாம் 3 விதமான விஷயங்கள் தலை தூக்கும். ஒன்று, கொஷினிங் அகென்ஸ்ட் the authority, அதாவது அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கறது. இதுக்கு பேர் தான் ரெவல்யூஷன், டெரரிசம்னு சொல்கிறது. செய்கிறவங்க ரெவல்யூஷன் சொல்லுவாங்க, கஷ்டப்படுறவங்க அவங்கள டெரரிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் இது வரும். எங்கெங்கே பாதுகாப்பின்மையும் ஸ்திரத்தன்மையும் இல்லையோ அங்கெல்லாம் வந்து போதை பழக்கம் அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து சோசியோ பொலிட்டிக்கலி கனெக்டட் சமாச்சாரங்கள். அடுத்தது தற்கொலை. இந்த தற்கொலை, தற்கொலை முயற்சி அப்படின்றது வந்து எங்கெங்கெல்லாம் வசதி அதிகமாக இருக்குதோ, எங்கெங்கெல்லாம் படிப்பறிவு அதிகமாக இருக்குதோ அங்கங்கெல்லாம் தற்கொலை அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு வினோதமான ஒரு ஈக்குவேஷன். நீங்கள் இந்தியாவையே எடுத்துக்கிட்டிங்கன்னா பீகார் மாநிலத்தில் தான் தற்கொலை ரொம்ப ரொம்ப குறைச்சல். பட் அங்கே எடுத்திங்கன்னா பர் கேபிட்டா இன்கமும் குறைச்சல், அங்கே அறிவு லிட்ரஸி ரேட்டும் கம்மி.
இந்தியாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகமான தற்கொலை வந்து கேரளா. அங்கே வந்து பர் கேபிட்டா இன்கம்மும் அதிகம், லிட்ரஸி ரேட்டும் அதிகம், எல்லாருமே படிச்சிருக்கிறாங்க. பட் அங்கே தான் தற்கொலை அதிகமாக இருக்குது. இப்போ கடந்த 2 வருஷமாக கேரளாவையே மிஞ்சிடுச்சு பாண்டிச்சேரி. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தற்கொலைன்றது வந்து இதுக்கு நேர் ஆப்போசிட். எங்கெங்கெல்லாம் வந்து சுதந்திரமும் உரிமையும் அதிகமாக இருக்குதோ அவங்க நான் இனிமேல் வாழ்ந்து என்ன பண்ணுறதுன்னு முடிவெடுக்கிறதுக்கு அதிகமான ஈடுபாடு காமிக்கிறாங்க. ஸோ இப்போ தற்கொலை, தற்கொலை முயற்சி இது ரெண்டுமே வந்து அதிகமாக காணப்படுது. படிப்பறிவு அதிகமாக உள்ள இடத்துலையும் வசதி அதிகமாக இருக்கிற இடத்துலையும். இன்னும் சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிலதெல்லாம் இப்போ சைக்கியாட்ரியில் சேர்க்கறதுனால எக்கச்சக்கமான நோய் இதுதான் இந்தந்த மாதிரி டிசீஸ் இந்தந்த மாதிரி டிஸார்டர்னு இப்போ ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க. இப்போ சூசைட், அதே மாதிரி தற்கொலை, தற்கொலை முயற்சி, இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டும் வேறு வேறு விதமானது. தற்கொலைன்றது வேற, தற்கொலை முயற்சின்றது வேற. இதை வந்து மேலோட்டமாக சொல்லும்போது புரிஞ்சிக்கிறது சரியாக அவ்வளோவா ஈஸியாக புரிஞ்சிக்க முடியாது. நீங்கள் தற்கொலைன்னு எடுத்தீங்கன்னா அது செய்கிற நேரம், அதை செஞ்சிக்கிற சூழ்நிலை, அதில் இருக்கிற வெற்றி, இதெல்லாம் என்டையர்லி டிஃப்ரெண்ட். தற்கொலை முயற்சின்னு எடுத்தீங்கன்னா அதை அட்டன் பண்ணுற நேரம், அதை செய்கிற சூழ்நிலை, இதெல்லாம் வேறு. நீங்கள் தற்கொலை பண்ணிக்கிறவன்ட்ட பார்த்தா அவனுக்கு சாகிறது தான் பிரதானமான நோக்கமாக இருக்கும். தற்கொலை முயற்சியில் பார்த்தீங்கன்னா நல்லா வசதியாக வாழணுன்றது தான் பிரதான முயற்சியாக இருக்கும். ஸோ தற்கொலையில் வந்து intention to die will be more. தற்கொலை முயற்சியில் வந்து intention to have change in life style will be more. இது ரெண்டு தான் முக்கியமான வித்தியாசம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லா தற்கொலையும் ஒரே இது இல்லை. நம்ம தற்கொலை எல்லாத்தையும் நாம் வந்து ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தற்கொலையில் பல விதம் இருக்குது. இப்போ நான் செத்து போகிறதுனால என்னுடைய சமுதாயத்துக்காக தான் நான் செத்து போகிறேன், மற்றவங்களுக்காக தான் நான் செத்து போகிறேன், என்னுடைய சாவின் மூலமாக 4 நல்ல காரியம் நடக்குன்னு செத்து போகிறவன் இருக்கான். அடுத்தது இந்த சமுதாயத்தை நான் வாழ்கிறதுக்கு இந்த சமுதாயம் லாய்க்கு இல்லை, அதனால் இந்த சமுதாயத்தை விட்டு போகிறேன்னு செத்து போகிறவன் இருக்கிறான். அடுத்தது இந்த நானும் இந்த சமுதாயத்தில் வாழ்கிறதுக்கு லாய்க்கு இல்லை, அதனால் நான் இருக்கக்கூடாதுன்னு செத்து போகிறவன் இருக்கிறான். அது மாதிரி எல்லா சாவியும் நீங்கள் வந்து ஒன்றா பார்க்க முடியாது. ஒவ்வொரு தற்கொலையும் வித்தியாசமாக இருக்கும். அதனால் ஒரு தற்கொலை பண்ணிக்கிறவனை முயற்சியோடு பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தோம்னா அவனுக்கு அணுகுமுறை மாறுபடும். அதாவது தற்கொலை இந்த உலகமே வாழ லாய்க்கு இல்லைன்னு சொல்கிறவனுக்கு நீங்கள் கொடுக்குற கவுன்சிலிங் வேற மாதிரி இருக்கணும்.